Hello guys, welcome to Aimu's Kitchen.
இன்னைக்கு நம்ம இந்த சூப்பரான குக்கும்பரை வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம்.
ஓகே,
வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகிறேன், தோலோட தான் கட் பண்ணிக்க போகிறேன். சரியா?
ஓகே.
தோலோட கட் பண்ணி க்யூப்ஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குக்கும்பரோட ப்ராப்பர்ட்டிஸ் தெரியும் இல்லையா?
ம்.
நல்ல கூலிங் எஃபெக்ட்டு. சரியா? இதில் ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் குக்கும்பர் கூட்டு கூட செஞ்சுருக்கேன். யாருக்கா வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான். கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் அது. நான் வந்து ஒரு குக்கும்பர் தான் எடுத்திருக்கேன். நான் எங்கள் 4 பேருக்கு வந்து ஒரு குக்கும்பர் போதும். சரிங்களா? இதை விதை கூட போட்டுக்கோங்க. இந்த விதை கூட வந்து நல்லது தான் நம்மளுக்கு.
ஓகேம்மா.
2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 10 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு 2 பெரிய டேபிள் ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியன்ட் குக்கும்பர், அதை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன் வித் ஸ்கின்னோட, அதாவது தோலோட எடுத்து வச்சுருக்கேன்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன்னு ஆயில் போட்டுக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய சில்லி போட்டுக்கிறேன். அதாவது காஷ்மீர் சில்லி மாதிரியே தான் இருக்கும். பெங்களூர் சைடில் போட்டு அதை பண்ணுவாங்க. நல்லா பபுள் வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன் மிக்சியில். அடுத்து கடலப்பருப்பு வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா டாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம அதையும் மிக்சியில் மாற்றிக்கிறேன். இப்போ அது கூடவே நான் என்ன பண்ணுறேன், இப்போ பூண்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 பூண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன பூண்டு எடுத்திருக்கனால கொஞ்சம் ஒரு 6-7 பூண்டு எடுத்து நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்து தேங்காய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, தேங்காவை லைட்டாக சாட்டை பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சட்னிக்கு தேங்காய் வச்சாதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை நான் 2 கொத்து வச்சுருந்தேன். அந்த 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு ரெண்டையும் நல்லா சாட்டை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்த குக்கும்பர், அது வந்து தோலோட தாங்க போடணும். அப்போ தான் உங்களுக்கு செம்ம டேஸ்ட் கிடைக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளி, கோலி சைஸ் புளி எடுத்து அதையும் அதில் போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நம்ம இந்த சட்னியை நீங்கள் குக்கும்பர் சட்னின்னே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து நான் மிக்சியில் போட்டு உப்பு வந்து நம்ம தேவையான அளவு, இந்த காரம் உப்பு புளிப்பு வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க மெம்பர்ஸ் எவ்வளோ இருக்காங்கங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ நான் வந்து இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், எப்படி சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவ்வளோதாங்க சட்னி. இந்த சட்னிக்கு நீங்கள் மல்லிகைப்பூ இட்லின்னு சொல்லுவாங்களே, அது கூட வச்சு சாப்பிட்டா ஆப்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து இதை வரகு அரிசியில் தான் இட்லி செஞ்சுருக்கேன். அந்த இட்லி கூட தான் சேர்த்து சாப்பிட போகிறேன். வரகு அரிசியில் செய்கிற இட்லியோட மெஷர்மெண்ட்ஸ் யாருக்கெல்லாம் வேணும்னா அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வரகு இட்லியுடைய ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் வரகுன்னு டைப் பண்ணுங்கள். அதோட ரெசிபி நான் உங்களுக்கு சீக்கிரமே போஸ்ட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ரொம்ப ஹீட் பாடியாக இருக்குது, உங்கள் பாடியை கூல் டவுன் பண்ணணுமா, இந்த சட்னியும் இந்த இட்லியும் செஞ்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபீஸ்லாம் இந்த ஹெல்த் டிப்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு 11 o'clock கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் டான் டான்ட்டு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.